Tamil சினிமாவை பொறுத்தவரை கொடிகட்டி பறந்த நடிகர் நடிகைகள் பலர் உண்டு. ஆனால் வெகு சில கலைஞர்கள் தான் தவிர்க்க முடியாத கலைஞர்களாக மாறிடுறாங்க. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை 100 ஆண்டு பழமையான ஒரு திரைத்துறை என்ற பெருமை எப்போதும் நமக்கு உண்டு. உண்மையில் அந்த பெருமைக்கு காரணம் இந்த திரைத்துறையில் பயணித்த மற்றும் பயணித்து கொண்டிருக்கிற ஜாம்பவான்களே என்றால் அது சற்றும் மிகையல்ல. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை பல்வேறு நடிகர் நடிகைகள் உச்ச நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருந்தாங்க, இப்போதும் வலம் வந்து கொண்டிருக்காங்க. ஆனால் அதில் வெகு சிலரே தவிர்க்க முடியாத நடிகர் நடிகைகளாக மாறிடுறாங்க. தவிர்க்க முடியாத என்று இங்கு குறிப்பிடுவது, ஒரு படத்தை இயக்கும் போது இவர் இல்லாமல் எப்படி என்று இயக்குநர்களும் சக நடிகர்களும் யோசித்து அந்த வகையில் 1980ஆம் ஆண்டு ஒரு நடிகர் நடிப்பில் மட்டும் 50 திரைப்படங்கள் தமிழில் வெளியாகி சாதனை படைத்திருக்கு. இப்போது வர அந்த சாதனையை உலக அளவில் யாரேனும் முறியடித்திருக்கார்களா என்று கேட்டால் அது சந்தேகத்துக்குரிய கேள்வியே. இந்த சாதனைக்கு உரித்தானவர் தான் கடந்த 1938ஆம் ஆண்டு பெரிய குளத்தில் பிறந்து தனது 42வது வயதிலேயே மறைந்த மெகாஹிட் நடிகர் சுருளிராஜன். விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த சுருளிராஜன் கடந்த 1965ஆம் ஆண்டு தமிழில் வெளியான இயக்குனர் ஜோசப் தாலியத் இயக்கத்தில் வெளியான இரவும் பகலும் என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இவருடைய இயல்பான உடல் மொழியும் வித்தியாசமான பேச்சும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் வெகு சீக்கிரம் மிகப்பெரிய இடத்தை பிடிக்க வச்சுது. இவர் திரைத்துறையில் அறிமுகமான 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய நடிகராக மாறினார். 1976ஆம் ஆண்டு இவருடைய நடிப்பில் 15க்கும் மேற்பட்ட படங்கள் வெளியாச்சு. இயக்குநர்கள் சுருளிராஜனை தங்களுடைய படத்தில் புக் செய்ய தொடங்கினாங்க. காமெடியோ வில்லத்தனமோ அல்லது குணச்சித்திர வேடமோ எது கொடுத்தாலும் அதில் திறன்பட தனது நடிப்பு வெளிப்படுத்தியவர் தான் இவர். மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் பல திரைப்படங்களில் நடிகர் சுருளிராஜனை போல வசனங்களை பேசி அசத்திருப்பார். காரணம், அப்படி ஒரு ஆழமான அபிப்பிராயத்தை பிற கலைஞர்களிடமும் பதித்தவர் தான் சுருளிராஜன் என்றால் அது மிகையல்ல. எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல் வர பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து பல சிறப்பான படங்களில் நடித்து அசத்திய சுருளிராஜன் ஜெய்சங்கரோட அதிக நட்புறவோடு இருந்து வந்திருக்காரு. கடந்த 1980ஆம் ஆண்டு அன்புக்கு நான் அடிமை, தூரத்தில் இடி முழக்கம், எல்லாம் உன் கைராசி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஜானி மற்றும் காளி தொடங்கி தெருவிளக்கு, உல்லாச பறவைகள், வண்டி சக்கரம் மற்றும் வேலி தாண்டிய வெள்ளாடு என்று அந்த ஒரே ஆண்டில் மட்டும் சுருளிராஜனின் நடிப்பில் 50 திரைப்படங்கள் வெளியாகி சாதனை படைச்சிருக்கு. கடந்த 1980ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுருளிராஜன் இறந்துவிட்டார் என்றாலும் கூட அவருடைய நடிப்பில் உருவான திரைப்படங்கள் 1985ஆம் ஆண்டு வரை வெளியாகி வந்தது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கடந்த 1985ஆம் ஆண்டு இயக்குனர் VC Guganathan இயக்கத்தில் வெளியான ஏமாறாதே ஏமாறாதே என்கிற திரைப்படம் தான் அவருடைய நடிப்பில் வெளியான இறுதி திரைப்படம். 1980ஆம் ஆண்டுக்கு பிறகு மட்டுமே சுருளிராஜன் நடிப்பில் கிட்டத்தட்ட 35 திரைப்படங்கள் வெளியானது குறிப்பிடத்தக்கது.